தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருகப் பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருகப் பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்க வாரு என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரை இங்கே தான் குவிக்க வேண்டியது வரும் பார்த்துக்க தமிழ்நாடு மொத்தம் இங்கே தான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனியே என் உடன்பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் தேதி நடக்கிற குடமுழுக்கிலே நன்னீர் ஆற்றிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக்